Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சில்லறை காசை நம்ம எப்படி தங்கமாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து என்ன மாதிரி மெத்தடில் சேவிங்ஸ் பண்ணுறேன், என்கிட்ட இருக்கிற காயின்ஸ்லாம் நான் எப்படி கோல்டாக மாற்றுறேன் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி நான் வந்து last year two thousand twenty four ஆகஸ்ட்டோட நான் என்னோடய சேவிங்ஸ் காயின்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன், மாற்றி கோல்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா செப்டம்பர்லேருந்து நான் என்னோடய சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு நகை வாங்கணும், நகையோ காயினோ ஏதோ ஒரு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லாஸ்ட் இயர் வந்து என்னோடய காயின் சேவிங்ஸ் எல்லாம் ஒரு டூ இயர்ஸ்க்கான காயின் சேவிங்ஸ் எல்லாத்தையுமே மாற்றி நான் வந்து ஒரு gold coin வாங்கிட்டேன் லாஸ்ட் ஆடிப்பெருக்குக்கு. இந்த வருஷம் ஆடிப்பெருக்குக்குமே நான் வந்து காயின் தான் வாங்க போகிறேன். ஸோ அதுக்கான சேவிங்ஸ் வந்து நான் லாஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செப்டம்பர் மந்த்து நான் எனக்கு காயின்ஸ் மட்டும் இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸ் மட்டும் எனக்கு எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா சேர்ந்துருக்கு. அக்டோபர் மாதம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு ரூபா சேர்த்துருக்கேன். அதுவே நவம்பர் மாதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு ரூபா சேர்த்துருக்கேன். டிசம்பர் மாதம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸ் மட்டும். Five rupee ten rupee coins வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணலை. இது வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் மட்டும். இது எப்படி நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன உண்டியலில் நான் ஒவ்வொரு மாதமும் நான் இதை ஃபஸ்ட்டு சேர்த்து வைப்பேன். எனக்கு காய்கறி வாங்கினது போக பால் வாங்கினது போக மீதி எவ்வளோ எனக்கு சேஞ்ச் கிடைக்குதோ அதெல்லாம் நான் வந்து இந்த குட்டி உண்டியலில் நான் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் நான் இதில் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வருவேன். அந்த மாதத்தோட எண்டில் இப்போது டிசம்பர் அப்படின்னா டிசம்பர் மந்த்து ஸ்டார்டிங்லேருந்து இதில் நான் சேவிங்ஸ் பண்ணுவேன். டிசம்பர் மந்தோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே நான் கவுண்ட் பண்ணி இந்த நோட்டில் நான் எழுதி வச்சுப்பேன். எழுதி வச்சுட்டு இதை அப்படியே இன்னொரு பெரிய உண்டியலுக்கு மாற்றிடுவேன். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இந்த உண்டியலுக்கு மாற்றிடுவேன். இது வந்து நிறைய காயின்ஸ் பிடிக்கும். ஸோ இந்த கா இந்த உண்டியலுக்கு நான் மாற்றிடுவேன். எவ்வளோ இருக்கோ அதை நான் எழுதி வச்சுப்பேன். ஒவ்வொரு மாதமும் எழுதி வச்சுட்டு இதில் வந்து நான் மாற்றி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய உண்டியல், இதை நம்மளால் நிறைக்கவே முடியாது. நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், இதில் என்னால் நிறைக்கவே முடியாது. இதில் பாருங்கள் இவ்வளோ தான் காசு இருக்குது. நான் இப்போ ஒரு எத்தனை ஃபோர் மந்த்ஸாக சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா கீழே இவ்வளோ வரைக்கும் தான் இருக்குது காசு. ஸோ இதை நிறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், இதை நிறைக்கவே முடியாது. நானும் லாஸ்ட் இயருக்கு முன்னாடிலாம் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இந்த ரெண்டு வருஷத்தோட காயின்ஸும் ஃபுல்லாக செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சேன். அப்படி இருந்துமே என்னால் இந்த உண்டியலை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல, ஃபுல்லாகவே நிறைக்க முடியல. ஸோ இப்படி தான் நான் வந்து காயின் சேவிங்ஸ் பண்ணுறேன். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இது two rupee and one rupee காயின்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணுறேன். இதுவே ஃபைவ் ருபி டென் ருபி அப்படின்னா அதுக்கு தனி பாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ காமிச்சிட்ருக்கேன்ல, இந்த பாக்ஸில் வந்து தனியாக நான் வந்து five rupees and ten rupees மட்டும் நான் வந்து சேவிங்ஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்ட இது வந்து நான் அப்பப்போ கவுண்ட் பண்ணிப்பேன். இது அதை கவுண்ட் பண்ணி பெரிய உண்டியலில் போடுவேன். இதையுமே அப்பப்போ எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிக்குவேன் நான். இதில் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது டென் ருபி காயின் இருக்குது. டென் ருபி காயின்ஸ் மட்டும் எழுபது காயின் இருக்குது. அதோட ஃபைவ் ருபி காயின் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற இந்த சேவிங்ஸு. செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கிறது இவ்வளோ தான். இந்த க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கிறது வந்து அந்த உண்டியலில் இப்போ தான் நான் டிசம்பர் மந்த்துக்கான சேவிங்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அந்த மந்த்து முடிஞ்சோடனே எவ்வளோ இருக்குன்றதை நான் அங்கே கவுண்ட் பண்ணி எழுதிடுவேன். நான் லாஸ்ட் இயர் ஆடிப்பெருக்குக்கு வாங்கின காயின் இது தான். ரெண்டு வருஷத்தோட உண்டியல் சேவிங்ஸை வச்சு நான் இந்த காயின் வாங்கினேன். உண்டியல் சேவிங்ஸ் அமௌண்ட்டு மட்டுமே ரெண்டு கிராம் வாங்குற அளவுக்கு இருந்தது. கூட நாங்கள் ஒரு கிராமுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு மூணு கிராம் காயினாக நான் வந்து லாஸ்ட் ஆடிப்பெருக்குக்கு இதை நான் வாங்கினேன். அப்போ நான் வாங்கும்போது gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூபா. இப்போ நீங்கள் gold ரேட் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிராமுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நான் லாஸ்ட் இயர் வாங்கினதில் எனக்கு இந்த காயினுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா நான் மூணு கிராம் வாங்கியிருக்கேன். மூவாயிரம் ரூபாய் வந்து எனக்கு இதில் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு இந்த இந்த ஒரு காயினில். இந்த வருஷத்தோட உண்டியல் சேவிங்ஸில் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு தெரியல. இப்போ ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. பார்க்கலாம், இன்னும் ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறேன், என்ன எவ்வளோ கிராம்ஸில் வாங்குறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து gold ரேட் கம்மியாக இருந்தது. இப்போ ஜாஸ்தி இருக்கனால என்னால் மூணு கிராம்லாம் வாங்க முடியுமான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோடய உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு. இந்த மெத்தடில் தான் நான் சேவிங்ஸ் பண்ணி கோல்டை வந்து வாங்கிட்டுருக்கேன், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி தான் நினைப்போம், ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுன்னு நினைப்போம். பட் அதையே சேர்த்து வைக்கும்போது அது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக நமக்கு அது கிடைக்கும். ஸோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே அசால்ட்டாக இருக்காமல் அதையுமே நம்ம சேவிங்ஸ் பண்ண கற்றுக்குவோம். என்னோட இந்த சேவிங்ஸ் ஐடியா எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியாஸ் தெரிஞ்சுது அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.